இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த கார் தான் இலங்கையில் 2025ஆம் ஆண்டு புதிதாக இறக்குமதியாகி இருக்கிற கார்லேயே மிக மிக மலிவான கார் அப்படின்னு சொல்லக்கூடிய கார் சுசுகி எஸ்பிரஸோ அப்படின்னு சொல்லி ஒரு மாடல் 72 லட்சம் ரூபாய், இலங்கை பெறுமதியில் 72 லட்சம் ரூபாயாக விலை குறிக்கப்பட்டிருக்குது. இந்த பெறுமதி தான் இப்போ இருக்கிற கார்களிலே மிக மிக மலிவான பெறுமதி. சுசுகி நிறுவனத்தினுடைய ஏனைய நிறைய கார்களுக்குரிய விலைகளை நாங்கள் தொடர்ந்து பார்ப்போம். அடுத்ததாக சுசுகி செலரோவை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 77 லட்சம், இலங்கை பெறுமதியில் 77 லட்சம் ரூபாய் இப்பொழுது விலை குறிப்பிடப்பட்டிருக்குது. முன்னைய காரினுடைய பெறுமதியை விட 5 லட்சம் அதிகமாக விலை குறிப்பிடப்பட்டிருக்குது. மொத்தமாக 77 லட்சம், சுசுகி செலரியோ 77 லட்சம் குறிப்பிடப்பட்டிருக்குது. அடுத்ததாக மற்ற காரை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் சுசுகி நிறுவனத்தினுடைய மூன்றாவது கார் சுசுகி ஃப்ரான்ஸ் வகை காரை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இலங்கை விலையில் 98 லட்சம் ரூபாய், அதாவது 1 கோடி ரூபாவுக்கு 2 லட்சம் மலிவாக 98 லட்சம் ரூபாய் விலை குறிப்பிடப்பட்டிருக்குது. சுசுகி வகை கார்களில் நான்காவது வகை காரை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இலங்கையில் அறிமுகமான கார்களில் முதல் மூன்று காரும் 1 கோடி ரூபாவுக்கு உட்பட்டது. ஒன்று 72 லட்சம், ஒன்று 77 லட்சம், மற்றது 98 லட்சம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த சுசுகி பிரெஷா காரை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 1 கோடி 60 லட்சமாக விலை குறிப்பிடப்பட்டிருக்குது. இனி வருகின்ற எல்லா கார்களுமே 1 கோடி ரூபாவுக்கு மேற்பட்ட காராகத்தான் இருக்குது. இப்போ அடுத்த காரினுடைய விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் சுசுகி ஜிம்னி மாடல், இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த மாடலுக்குரிய விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 1 கோடி 61 லட்சம் ரூபாய் விலை குறிப்பிடப்பட்டிருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த மாடல் வாகனத்துக்கு. அடுத்ததாக சுசுகி டிசைர் மாடலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 1 கோடி 12 லட்சம் ரூபாய் அப்படின்னு சொல்லி விலை குறிப்பிடப்பட்டிருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காரினுடைய விலை. அடுத்ததாக அறிமுகமாகிருக்கிற சுசுகி ஏர்டிகா அப்படின்னு சொல்லி மாடலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 1 கோடி 57 லட்சம் ரூபாய் விலை குறிப்பிடப்பட்டிருக்குது. இலங்கையில் அறிமுகமாகிருக்கிற சுசுகி மாடலில் அடுத்த மாடலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் சுசுகி கிராண்ட் விட்டாராவை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இரண்டு மாடல், நார்மல் மாடலும் இருக்குது, ஹைபிரிட் மாடலும் இருக்குது. இரண்டு விலைகளும் குறிப்பிடப்பட்டிருக்குது. கிராண்ட் விட்டாரா நார்மல் மாடலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 1 கோடி 86 லட்சம் ரூபாய் இலங்கை விலையாக குறிப்பிடப்பட்டிருக்குது. அதே போல் கிராண்ட் விட்டாரா ஹைபிரிட் மாடலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 2 கோடி 4 லட்சமாக விலை குறிப்பிடப்பட்டிருக்குது. இந்த மாடல் தான் சுசுகி நிறுவனத்தினுடைய விலை விவரங்கள் அறிவிக்கப்பட்ட கடைசி மாடல் XL6 அப்படி என்று சொல்லி, சுசுகி XL6 அப்படி என்று சொல்லி மாடல். இந்த மாடலுக்கு இலங்கை விலையாக 1 கோடி 64 லட்சம் ரூபாயாக விலையிடப்பட்டிருக்குது. இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த மாடல்களை எல்லாம் நீங்கள் ப்ரீ புக்கிங் செய்து கொள்ள முடியும். அதாவது புக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் இலங்கைக்கு இறக்குமதி செய்து தருவாங்க. இப்போ விலைகள் அறிவிக்கப்பட்டிருக்குது.
இந்த சுசுகி நிறுவனத்தினுடைய சுசுகி srilanka அப்படின்னு சொல்லப்படுகின்ற உத்தியோகபூர்வ முகநூல் பக்கத்தில் இந்த தகவல் பகிரப்பட்டிருந்தது. அந்த தகவலை தான் இந்த வீடியோ தொகுப்பில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. புதிதாக வாகனம் எடுக்க விரும்புகிற, கார் எடுக்க விரும்புகிற உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவர்களும் தெரிந்து கொள்ளட்டும். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் நல்ல ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.